ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சமையலறையில் இன்றைய லஞ்ச் மெனு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வடித்த சாதம், சுட சுட பீட்ரூட் சாம்பார். இந்த பீட்ரூட் சாம்பார் மற்ற சாம்பாரோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு கலந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க அந்த டேஸ்ட்டு. சாம்பாரும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஃபுல்கா, ஃபுல்காவுக்கு பன்னீர் புர்ஜி மசாலா, வத்தக்குழம்பு. இந்த வத்தக்குழம்பு ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. கூடவே சுட சுட ஆம்லெட், கூடவே க்ரீமியான கெட்டியான தயிர், வெயிலுக்கு இதமாக கிரேப் ஜூஸ், ஐஸ் க்யூப்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி இதுதாங்க எங்களோட லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.